கள்ளக்குறிச்சியில் தமிழ்நாடு சட்டமன்ற 2021 பொதுத் தேர்தல் வாக்குப்பெட்டிகள் கையாளும் முறை எப்படி என்று மண்டல அலுவலர்களுக்கு பயிற்சி முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருகின்ற 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பெட்டிகளை எவ்வாறு கையாள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கிரண் குராலா அவர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடும் மண்டல அலுவலர்களுக்கு செயல்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். ஒவ்வொரு அலுவலரும் வாக்கு இயந்திரத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என செய்து காட்டினர். வாக்கு எண்ணும் இயந்திரங்களை செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டன. வாக்கு இயந்திரம் பணியில் ஈடுபடும் அலுவலர்கள் மிக கவனமாக கையாள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கிரண் குராலா அறிவுரை கூறினார். இக்கூட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜியாவுல் ஹக், வருவாய் கோட்டாட்சியர் ஸ்ரீகாந்த், மண்டல அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அவங்க சப்போஸ் ரெஃபரன்ஸ் பண்றதுக்கு இது வந்து பிஃபோர் போல் ஆக்டிவிட்டி. இந்த சப்ஜெக்ட் சொல்றதை விட ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்ல ஒரு ஸ்டேஜ் வாரியாக நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஞாபகம் வந்து இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு 2 ட்ரைனிங் கொடுக்க போறோம், 3 ட்ரைனிங் கொடுக்க போறோம். ஸோ செகண்ட் ட்ரைனிங்ல பாத்துக்கலாம் அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கவனிக்காம இருப்பாங்க. அப்படி இல்லாம ஃபர்ஸ்ட் எந்த ட்ரைனிங் வந்து சரியான வகையில நம்ம வச்சுட்டோம்னா போல் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கும். மால் ஃபங்க்ஷனிங் இதெல்லாம் இவையும் ஒன்லி டெக்னிக்கல் கிளிச்சஸ் தான் வரும் தவிர ப்ரொசீஜரல் வைஸா வந்து நமக்கு கொண்டு போக கூடாது. போல் ஸ்லிப் அது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு. நீங்க பதட்டப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கு. ஒரு மிஸ்டேக் பண்றாருன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. மார்க் போல் ஸ்லிப் எடுக்கலைன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. கிளியர் பண்ணலாம், அதுக்கு ஒரு சொல்யூஷன். அவேர்னஸ் மட்டும் கொடுத்துட்டு பிரிசைடிங் ஆபீசர்ஸ்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ உங்களை நான் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது என்னால. நான் வந்து அது ஒரு திறமை, அது ஒரு ஸ்கில். டீச்சிங் ட்ரைனிங் ஒரு ஸ்கில் தான். ஸோ அது நான் என்னால முடியாதுன்னா நீங்க பக்கத்துல இருக்கிற உங்க அதர் ஜோனல் ஆபீசரோ.
தெர்மல் பேப்பர் ரோலு, இது ஸ்பிண்டில் எல்லாமே உள்ளார இருக்கு. இதை ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்ல பண்ணி பாருங்க. இதை கமிஷனிங் அப்ப என்ன பண்ணிடுவோம், புது பேப்பர் ரோல் வைப்போம். உங்களுக்கு வந்து இது இந்த பக்கம் ரெண்டு பிளாஸ்டிக் நாபையும் என்ன பண்ணிடுவோம், அட்ரஸ் டேக் வச்சு சீல் பண்ணிடுவோம். ஓகேவா?